கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களிலே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான விடை கொடுத்திருக்கிறீர்கள். இரண்டு சகோதரிகளுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நிச்சயமாக அதற்கேற்ற பலனை கொடுப்பாராக. ஆனால் பத்து கேள்வியில் ஒன்பது சரியான விடை, ஒரு விடை தவறு. எல்லாரும் மனுஷர் எல்லாரிலும் நான் மூடன் என்று சொன்னது பவுல் என்று சொல்லியிருக்கிறீங்க. அது தவறான விடை, தவறு. சரியான விடை என்னவென்றால் நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், ஆகூர் என்னும் புருஷன். ஆகூர் தான் சரியான விடை. பவுல் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ப இந்த இடத்துல நீங்கள் சொல்லுகிற வார்த்தை தான் நான் புத்தின நானேன் அப்படின்ட்டு தான் சொல்கிறாரு. ஆனால் எந்த இடத்திலும் பவுல் வந்து நான் மூடன் அப்படின்று சொல்லவில்லை. இது ஆகூர் என்ற ஒரு மனுஷன்தான், மனுஷர் எல்லாரிலும் நான் மூடன், மனுஷருக்கேற்ற புத்தி எனக்கு இல்லை என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக நீங்கள் பிரயாசப்பட்டு தேடின உட்கார்ந்து ஆண்டவருடைய வேதத்தை தேடி கண்டுபிடி பிடித்த உங்களை எல்லாருக்கும் கர்த்தர் நிச்சயமாக அதற்கேற்ற பலனை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்று வேதத்தில் பார்க்கிறோம். தேவ ஜனங்களை வேதத்தை நேசித்து படிக்கும்போது நிச்சயமாக ஆண்டவர் ஒரு பெரிய சமாதானத்தினால் நிரப்புவார். நீங்களே வேதத்தை எடுத்து படித்து நீங்களே அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கும்போது எத்தனை ஒரு மகிழ்ச்சி அதில் உண்டாகும். அதை நீங்கள் அனுபவித்தவர்களுக்கு நிச்சயமாக அது தெரியும். கர்த்தர் நிச்சயமாக சோர்ந்து போகாதீங்க, தேடுங்க, தேடிக்கொண்டே இருங்க. கர்த்தர் வேதத்தின் மேல் பிரியமாக இருக்கிற உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் இந்த ஆசீர்வாதம் வந்து தங்கும். ஆமீன். கடந்த நாட்கள் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடைகள். முதல் கேள்விக்கு விடை ராகேல். இரண்டாவது கேள்விக்கு விடை யூதா. மூன்றாவது கேள்விக்கு விடை அப்போஸ்தலனாகிய பவுல். நான்காவது கேள்விக்கு விடை அத்தி மரத்தின் இலைகள். ஐந்தாவது கேள்விகள் கேள்விக்கு விடை திரளான பாவங்கள். ஆறாவது கேள்விக்கு விடை அப்போஸ்தலனாகிய பேதுரு. ஏழாவது கேள்விக்கு விடை பிரசங்கி. எட்டாவது கேள்விக்கு விடை விவேகி. ஒன்பதாவது கேள்விக்கு விடை ஆகூர்.
பத்தாவது கேள்விக்கு விடை மூடன். உங்களுக்கான கேள்விகள். வேதத்தில் முதல் முதலில் நான் சாகப் போகிறேன் என்று சொன்ன மனிதன் யார்? கேள்வி இரண்டு. நீ சமாதானத்தோடு உன் பிதாக்களிடத்தில் சேர்க்கப்படுவாய் என்று தேவன் யாருக்கு சொன்னார்? கேள்வி மூன்று. முதல் முதலில் கர்த்தர் யாரை மகாவாதையால் வாதித்தார்? கேள்வி நான்கு. எந்த ஊரார் ராம் முழுவதும் பேசாமல் இருந்தார்கள்? கேள்வி ஐந்து. என் சகோதரியோடு போராடி மேற்கொண்டேன் என்று சொன்ன தங்கை யார்? கேள்வி ஆறு. யார் கெட்டு போவான் என்று ஞானி சொல்லுகிறான்? கேள்வி ஏழு. எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல் சுமரும் என்று சொன்ன மனைவி யார்? கேள்வி எட்டு. முதல் முதலில் வேதத்தில் பெரிய விருந்து பண்ணினது யார்? கேள்வி ஒன்பது. எந்த ஊழியக்காரனை கர்த்தர் முத் முத்திர மோதிரமாக வைப்பேன் என்றார்? கேள்வி பத்து. கர்த்தர் ஆதாமை எங்கே உண்டாக்கினார் அல்லது எங்கே படைத்தார்? உங்கள் பதில்களை கமெண்ட்ல பதிவிடுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.